கறி சுவையில் ஒரு வெஜிடேரியன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் கசகசா, 3 கிராம்பு, 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, இது கூட ஒரு 2லேருந்து 3 சில்லு தேங்காய். இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கிறலாங்க மிக்சியில் போட்டு. இது பக்கா அப்படியே ஒரு நான்வெஜ் ஃபீல் கொடுக்கும். ஃபஸ்ட்டு லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சிட்டு தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துடலாங்க. பாருங்கள், இப்போ வந்து கொர கொரப்பாக அரைச்சிருக்கேன். இதில் கொஞ்சமாக ஒரு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி அரைச்சிடலாம். நம்ம இன்றைக்கி வெஜிடேரியன் காய்கறிகள் தான் பயன்படுத்த போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அரைச்சாச்சு. அது கூடயே ஒரு 4 பல்லு பூண்டு, அது கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சி. சின்ன மிக்சி ஜாரில் போட்டோம் அப்படின்னா அது டக்குன்னு அரைப்பட்டுரும். இப்போ இஞ்சி பூண்டையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம வெங்காயம் நறுக்கிக்கிறலாம். ஒரு 3 பெரிய வெங்காயத்தை கழுவிட்டு தோல் உரிச்சு வச்சுருக்கேங்க. இப்போ அதை வந்து எடுத்துக்கலாம். இந்த 3 வெங்காயத்துக்கு தக்காளி பழம் வந்து ஒரு பெரிய தக்காளி அப்படின்னா 2 தக்காளி, சின்ன தக்காளி அப்படின்னா 3 தக்காளி. நம்ம இன்றைக்கி எடுத்திருக்க காய்கறிகள் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கும் முருங்கைக்காய். இதில் வந்து பட்டர் பீன்ஸ் கூட போட்டுக்கலாம். பக்கா அப்படியே ஒரு நான்வெஜ் ஃபீல் கொடுக்குங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். புரோட்டா, அப்புறம் வந்து சப்பாத்தி, நல்லா சாதம், எதில் வேணாலும் இதை வச்சு சாப்பிடலாம். கொண்டா கொண்டா கொண்டான்னு இழுக்கும். இப்போ வந்து நான் சொன்ன மாதிரியே பெரிய தக்காளியாக இருந்தது. நான் வந்து அதனால் ஒரு 2 தக்காளியை இதே போல் வந்து குட்டி குட்டியாக நறுக்கி எடுத்துக்கிறேன். என்னவோ தெரில, இது இப்போ குளிர்காலம் ஆனாலுமே கொஞ்சம் வந்து வெளிச்சம் இருக்க தான் செய்யுது. எட்ரா கேமராவை புட்ரா கரண்டியா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. பண்ண ஆரம்பிக்கலாம். ஒரே குக்கரில் இதை பண்ணி முடிச்சிடலாங்க. இப்போ ஒரு பெரிய குக்கர் வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு ஆலிவ் ஆயில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து கடலெண்ணெய் இருந்தால் கூட அதை பயன்படுத்தலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் அதில் கொஞ்சமாக கல்பாசி, 1 டீஸ்பூன் சோம்பு போட்டு கருவேப்பிலை இருந்தால் இதோடு போட்டுக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சதும் நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயம் எவ்வளோ தூரம் பொடிசாக நறுக்க முடியுமோ அவ்வளோ தூரம் நறுக்கிக்கோங்க. வெங்காயம் எவ்வளோ தூரம் நம்ம வந்து போடுறோமோ அவ்வளோ தூரம் அந்த குழம்போட டேஸ்ட் வந்து நல்லா சுவை கூட்டி கொடுக்குங்க. வெங்காயம் வந்து வதங்குறதுக்கு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு வேணும்னா போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. பொடியை நறுக்கி வச்சுருக்க தக்காளி பழத்தையும் இதோட போட்டு இந்த சமயத்தில் நல்லா இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. வெங்காயமும் தக்காளியும் நல்லா மசிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நம்ம வதக்கி விடணும். அப்போ தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 2 நிமிஷம் வதக்கியாச்சு. இப்போ ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சுருந்தேன் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை இதோட போட்டுக்கிறலாங்க. போட்டு அதையும் நல்லா ஒன்று சேர மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு போடும்போது கட்டாயம் அடி பிடிக்கும். அதனால் அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சு நல்லா வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. நம்ம வந்து ஒரு 4 உருளைக்கிழங்கு வந்து தோல் உரித்து எடுத்துருக்கேங்க. பாருங்கள். அது கூடயே வந்து இது வந்து ஃப்ரோசன் முருங்கைக்காய். முருங்கைக்காய் வந்து மதுரையிலேருந்து கொண்டு வந்த முருங்கைக்காய் தாங்க. அது வந்து இன்னையோட முடிஞ்சு போச்சு. அந்த முருங்கைக்காய் எல்லாத்தையும் காலி பண்ணியாச்சு.
தோல் உரித்து கொஞ்சம் பெருசு பெருசாக நறுக்கி வச்சுருந்தா உருளைக்கிழங்கும் முருங்கைக்காவும் வீட்டுக்கு தக்கன அளவுகளை நீங்கள் சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு 4லேருந்து ஒரு 5 உருளைக்கிழங்கு, ஒரு பெரிய முருங்காவாக 2 முருங்கைக்காய் போதும், தாராளம் 4 பேர் சாப்பிட்லாம். ஆனால் உருளைக்கிழங்கு சின்னதாக நறுக்கிறாதீங்க, குழஞ்சி போயிடும். இப்போ நறுக்கி வச்சதை உருளைக்கிழங்கு முருங்கைக்காய் எல்லாத்தையும் போட்டாச்சு. போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் இதை வதக்கி விட்டுட்டு அது கூடயே நம்ம குழம்பு பொடி சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி காரத்துக்கு வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு பொடி சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறலாம். இந்த உப்பையும் போட்டு நல்லா இதை வந்து கிளறி எடுத்துடலாம். இப்படி கிளறும் போதே பார்த்திங்கன்னா அந்த முருங்கைக்காய் வந்து நல்லா வாசம் வரும். அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா ஒரு 2 நிமிஷம் இதை வந்து கிளறி விட்டுக்கோங்க. உங்களுக்கு இதில் வந்து புளி சேர்க்க விருப்பப்பட்டீங்க அப்படின்னா ஒரு சொல புளியை கூட நீங்கள் இதை சேர்த்துக்கிறலாங்க, அதுவும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நம்ம ஆல்ரெடி இஞ்சி பூண்டு அரைச்ச அந்த மிக்சி ஜார்லேயே ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா இந்த முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு அது மட்டும் மூழ்கிற அளவுக்கு இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணியோட உப்பு காரம் எல்லாம் இந்த சமயத்தில் வந்து நம்ம செக் பண்ணிக்கிறலாம். செக் பண்ணிவிட்டு பத்தலை அப்படின்னா இந்த சமயத்தில் நம்ம போட்டுக்கிட்டோம் அப்படின்னா சரியாக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த இந்த தேங்காய் விழுதையும் இதோடையே சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து விசில் விட்டுட்டும் சேர்க்கலாம், இல்லை அப்படின்னா இப்பையும் சேர்த்து ஒரே ஒரு விசில் குக்கரில் அவ்வளோதான். ஒன் பாட் சாதம் மாதிரி ஒன் பாட் குழம்பு ரொம்ப அருமையாக இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். அரைச்சதுலேயே ஒரு 1/4 டம்ளர் மறுபடியும் தண்ணி சேர்த்துக்கிட்டேங்க. தண்ணி சேர்த்துட்டு இப்போ பாருங்கள் எல்லாம் இப்போ வந்து ஊற்றியாச்சு. சைடில் ஏதாவது ஒட்டி இருந்துச்சுன்னா அதையும் எடுத்து விட்டுட்டு நல்லா அந்த தேங்காய் விழுதையும் இந்த முருங்கைக்காய் கத்திரிக்காயோடு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கரை மூடி போட்டு கரெக்டாக ஒரே ஒரு விசில். எனக்கு உண்மையாகவே ரொம்ப பாராட்டு கிடச்சிச்சு, அவ்வளோ நல்லா இருந்தது. கட்டாயம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் புளிப்பு சாப்பிடுவீங்க அப்படின்னா கட்டாயம் நீங்கள் வந்து புளி தாராளமாக ஒரு சின்ன சொல புளியை வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம், தப்பே இல்லை, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. காலையில் செஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா தோசை சாதம், நைட்டு வந்து மிச்சம் இருந்துச்சுன்னா சப்பாத்தி மோஸ்ட்லி இருக்காது, ஒரே சத்தம் தான், விசில் விட்டுருங்க. இப்போ ஒரு விசில் விட்டு ஆஃப் பண்ணியாச்சு. மூடியை ஓப்பன் பண்ணால் அப்படியே வாசமாக இருந்துச்சு, அவ்வளோ ஒரு தான். நான் வந்து கொஞ்சமாக வந்து சொன்ன மாதிரியே புளியை வந்து சின்ன எலுமிச்சம்பழத்தோட கம்மியாக புளி ஒரு சொல புளியை ஊற வச்சுருந்தேன். அதை நல்லா கரைச்சி வடிகட்டி வச்சுருந்தேன். அந்த புளி தண்ணியையும் சேர்த்து ஒரு ரெண்டே ரெண்டு கொதி மட்டும் விட்டுக்கிட்டேன். விட்டுட்டு சைடில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சாதத்துக்கு வந்து அப்பளம் பொரிப்பேன். இதுக்கு வந்து பெஸ்ட்டு காம்பினேஷன் அப்பளம் மட்டும்தான், வேறு எதுவுமே வந்து மேட்ச் ஆகாது இது கூட, அவ்வளோதான். இதில் வந்து மல்லித்தழை உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா கழுவிட்டு இதோட மல்லித்தழையை போட்டுக்கோங்க. இந்த அப்பளம் பார்த்திங்கன்னா நம்ம மதுரை அப்பளம் தான். மதுரை பாசம் அப்படியே விட்டுட்டு விட்டுட்டு போக மாட்டேங்குது. அப்படியே பொரிக்கும் போதே மதுரை அப்பளம்டா பொருடா அப்படின்ற மாதிரி தான் இன்றைக்கி நான் பொரிச்சு சாப்பிட்டேன். இருக்கிற வரைக்கும் அனுபவிச்சுக்கிற வேண்டியது தான், வேறு என்ன பண்ண, அப்புறம் கிடைக்கிறத வாங்கிக்கிற வேண்டியதான். அப்பளத்தையும் பொரிச்சாச்சு. நான் வந்து சாயந்தரம் பிள்ளைகளுக்கும் சேர்த்தே பொரிச்சு வச்சுட்டேன். கழுவி வச்சுருந்தா மல்லி இலையும் இதோட போட்டாச்சு. சாதமும் பார்த்திங்கன்னா நான் வந்து எனக்கு ஒரு ஆளுக்கு தான் சாதத்தை நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். வாங்க நம்ம சாப்பிடலாம். உங்களால் சாப்பிட முடியாதுன்னு தெரியும், திட்டுறீங்கன்னு தெரியும், இருந்தாலும் சமைச்சதை வந்து பார்த்துட்டு போங்க. சுட சுட சாதம் வந்து ரெடியாக இருக்குது. ஆனால் அதை வந்து நான் சாப்பிட்றதுக்குள்ளே குளிருக்கு ஆறிப்போச்சு.
பாப்பா பாருங்க, இங்கே எனக்குள்ளே ஒரு டாயை வேறு வச்சுருக்கா. அது பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. சைடில் வந்து நம்ம ரெடி பண்ண முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு போட்டது. நீங்கள் வந்து இது கூட வந்து காலிஃப்ளவர் இருந்தால் காலிஃப்ளவர் போட்டுக்கலாம், பட்டர் பீன்ஸ் இருந்தால் பட்டர் பீன்ஸும் போட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். வெளியிலையும் பார்த்தீங்கன்னா நல்லா வெயில் அடிக்குது. கடையில் வாங்கின தயிர் இதை விட வேறு என்னங்க வேணும்? அவ்வளோ அருமையாக வந்து ரெடி பண்ணியாச்சு. சாதத்தை போட்டு நல்லா குழம்பு நிறைய ஊற்றி சாப்பிட்டேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கட்டாயம் இந்த ரெசிபியை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு சொல்லுங்கள். உருளைக்கிழங்கு எல்லாமே பதமாக வந்துருந்துச்சுங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதே போல் நிறைய ரெசிபிஸ் அண்ட் vlogs வந்து ரெசிபி சேனல்லையும் vlogலையும் இருக்குது. கட்டாயம் பார்த்து ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சு சொல்லுங்கள். இதே போல் இன்னொரு வீடியோலையும் பார்க்கலாங்க. அது வரைக்கும் நன்றி, வணக்கம். எல்லோரும் உடம்பை பார்த்துக்கோங்க. பாய்.